بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله الذي خلقكم من ضعف ثم جعل من بعد ضعف قوة. وقال نبينا صلى الله عليه وسلم: شاب نشأ في عبادة الله. صدق الله وصدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்பாளனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும். வாழ்வாங்கு வாழ வான்முறையை பெற்று அதன்படி வாழ்ந்து வழிகாட்டிய வள்ளல் பெருமகனார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழிமுறைகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கிற, இனி வாழ இருக்கிற, குறிப்பாக இங்கே கூடியிருக்கிற அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றும் நிறைவானவட்டுமாக. ஈரோடு மண்டல ஜமாஅத் உலமா சபை சார்பாக நடைபெறக்கூடிய இளைஞர்கள் விழிப்புணர்வு கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மூத்த இளைஞர் மௌலானா அல்ஹாஜ் அலி முகமது ஹசரத் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஈரோடு மண்டல ஜமாஅத் உலமா சபையுடைய தகுதிமிக்க தலைவர் மௌலானா அப்துல் சலாம் ஜமாலி ஹசரத் அவர்களே, எனக்கு பிறகு மிகச் சிறப்பான கருத்துரைகளை தர இருக்கிற தாவூதியா அரபிக்கல்லூரியுடைய பேராசிரியர் மௌலானா முஃப்தி எம் எஸ் சபீர் அஹ்மத் தாவூதி ஹசரத் அவர்களே, இந்த நிகழ்வை மிகச் சிறப்பாக தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஈரோடு மாவட்ட மக்களின் மனதில் நிறைந்த நம்பிக்கைக்குரிய மௌலானா அஹ்மத் அமானி மல்லாஹிரி ஹசரத் அவர்களே, இறுதியில் நன்றி உரை நிகழ்த்த இருக்கிற ஈரோடு மண்டல ஜமாஅத்துல் உலமா சபையுடைய செயல்மிகு செயலாளர் மௌலானா எம் முகமது ஹபீப் தாவூதி ஹசரத் அவர்களே, சிறப்பு பேச்சாளர் மௌலானா ஆன்மீக செம்மல் எஸ் எஸ் ஹைதர் ஹசரத் அவர்களை அழைத்து வர காத்திருக்கிற ஈரோடு மண்டல ஜமாஅத்துல் உலமா சபையுடைய பொருளாளர் மௌலானா ஷேக் முகமது தாவூதி ஹசரத் அவர்களே, மற்றும் இங்கே எனக்கு முன்னால் இங்கே சமூகம் வந்திருக்கிற சமூக அக்கறையோடு இங்கே முன்கூட்டியே வந்து அமர்ந்திருக்கிற ஆலிம் சகோதரர்களே, சமுதாய முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு எல்லா வேலைகளையும் ஒத்தி வைத்துவிட்டு இங்கே வருகின்றிருக்கக்கூடிய சங்கைக்குரிய ஜமாத்தார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவர்களையும் வருக வருக, உங்கள் வருகை நல்வரவாகுக, அல்லாஹ் இந்த மஜ்லிஸை கபூல் செய்வானாக என்று வரவேற்று மர்ஹபம் பிக்கும் அஹ்லன் வ சஹலா என்று வரவேற்று ஓரிரு வார்த்தைகள் சொல்லி அமர நான் ஆசைப்படுகிறேன். சங்கைக்குரிய பெரியார்களே, அல்லாஹ்வுடையார்களே, அல்லாஹ் மனித வாழ்க்கை மூன்று படித்தரங்களாக படைத்திருக்கிறான். நான் வாசித்த அந்த ஆயத்தில் தொடரில் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹுல்லதீ ஹலகக்கும் மின் லாஃபின், அல்லாஹ் உங்களை பலகீனமாக படைத்திருக்கிறான் என்று சொல்லுகிறான். சும்ம ஜஅல மின் பாதி லாஃபின் குவா, அதற்கு பிறகு அல்லாஹ் உங்களுக்கு ஆற்றலை தருகிறான் என்று சொல்லுகிறான். அதற்கு பிறகு மீண்டும் பலகீனத்தை தருகிறான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இதை விவரித்து சொல்லக்கூடிய முஃபஸ்ஸரீன்கள் அல்லாஹ் மனிதனுக்கு மூன்று பருவங்கள் தந்திருக்கிறான். ஒன்று குழந்தை பருவம், இன்னொன்று வாலிப பருவம், இன்னொன்று முதுமை பருவம். குழந்தை பருவம் என்பது பலகீனமான பருவம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஏன் அப்படின்னா குழந்தைக்கு எதுவும் தெரியாது, எதுவும் செய்ய முடியாது. குழந்தைக்கு நல்லது கெட்டது தெரியுமாங்க? குழந்தைக்கு நல்லது கெட்டது எதுவுமே தெரியாது. இது நல்லது, அது கெட்டது, இதை சாப்பிடலாம், அதை சாப்பிடக்கூடாது, இதை இப்படித்தான் செய்ய வேண்டும், இதை இப்படி செய்யக்கூடாது என்று எதுவும் தெரியாது. அதனால்தான் அது எங்கே இருக்கிறதோ அங்கேயே அது தனது தேவையை நிறைவேற்றிக் கொள்கிறது. சிறுநீர் வந்தா பாத்ரூம் போகணும்னு தெரியாது, ரெண்டு வயசு குழந்தைக்கு ஏதாவது தெரியுமாங்க? அப்படியே போயிடும். எதை எடுத்து சாப்பிட வேண்டும் என்று தெரியாது. நம்ம எல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு அறிந்திருக்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தீ கஞ்சை எடுத்து வாயில போட்டாங்க. தீ சுடும் என்று தெரியாது, நெருப்பு சுடும் என்று தெரியாது. சுருக்கமாக குழந்தை பருவம் என்பது எதுவும் தெரியாது, எதுவும் செய்ய முடியாது. அடுத்தது வாலிப பருவம், மூன்றாவது முதுமை பருவம். முதுமை பருவம் எல்லாம் தெரியும், ஆனால் எதுவும் செய்ய முடியாது. எல்லாம் தெரியும், உலகத்துடைய எல்லா ஞானங்களும் வந்துடும். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது வயசு வாழ்ந்து முதுமை அடைந்து எல்லாவற்றையும் தெரிஞ்சிருப்பாரு. ஆனா ஏதாவது செய்ய முடியுமானா முடியாது. ஏன் தொழுவ கூட முடியாது. சேர் சேர்மன் ஆயிடுவார். பள்ளியாசலுக்கு வந்தாலும் சேர்மன், குமிய முடியல, நிமிர முடியல, அத்தையா போக முடியல, சஜிதா செய்ய முடியல, முடியல. தொழுகையை பத்தி எல்லாம் தெரியும், ஆனா முடியாது. நல்ல சாப்பாடு சாப்பிடலாம் ஆனா முடியாது. எப்படி வியாபாரம் செய்யணும், கடை கடந்து போனா என்ன செய்யலாம் எல்லாம் தெரியும், ஆனா முடியாது. இப்ப முதுமை பருவம் என்பது முடியாத பருவம். குழந்தை பருவம் என்பது எதுவும் தெரியாது, எதுவும் முடியாது. முதுமை பருவம் எல்லாம் தெரியும், எதுவும் முடியாது. அப்ப வாலிப பருவம் அதுதாங்க அற்புதமான பருவம். எதையும் தெரிந்து கொள்ள முடியும், எதையும் சாதிக்க முடியும், எதை வேணுமானாலும் தெரிந்து கொள்ள முடியும். எனக்கு இது தெரியாது, இது புரியாது என்று சொல்வதற்கான வாய்ப்பு அறவே இல்லாத பருவம் வாலிப பருவம். என்ன நினைத்தாலும் செய்ய முடியும். விண்ணுலகத்திற்கு பயணம் செய்ய வேண்டுமா? வானை கிழித்துக் கொண்டு போக வேண்டுமா? இளைஞரால் முடியும். கடலை கிழித்துக் கொண்டு உள்ளே ஆராய்ச்சி செய்ய வேண்டும் முடியும் முடியுமா? நினைத்தால் முடியும். அப்படி அவர் எப்படி ஆக வேண்டும் நினைக்கிறாரோ அப்படி ஆக முடியும் அவருக்கு. இங்கிருக்கக்கூடிய மலையை எடுத்துக்கொண்டு எடுத்து வைக்க முடியும் என்று முயற்சி செய்தால், வாலிபர் முயற்சி செய்தால், இளைஞர் முயற்சி செய்தால் அது முடியும். இதுதான் ஆற்றல் மிக்க பருவம். இந்த பருவத்தை பயன்படுத்தியவர்கள்தான் இம்மையிலும் வெற்றியாளர்கள், நாளை மறுமையிலும் வெற்றியாளர்கள். நபிகள் பெருமான் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தீனை வளர்ப்பதற்கு இளைஞர்களை பயன்படுத்தினார்கள், இளைஞருடைய ஆற்றல்களை பயன்படுத்தினார்கள். நபிகள் பெருமான் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கடைசியாக அனுப்பிய படைப்பிரிவுடைய தளபதி ஹஸ்ரத் உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா. நூறு பல்வேறு சஹாபாக்கள் இருந்த பொழுது அதற்கு இளைஞராக இருந்த உசாமா ரலியல்லாஹு அவர்களை படை தளபதியாக நியமித்தார். ஆக உயர்ந்த பருவம் எது என்று சொன்னால் இளமை பருவம் தான். இந்த பருவத்தை நாம் பாதுகாத்துக் கொண்டால் நம்முடைய துன்யாவை நாம் பாதுகாப்போம், நாளை மறுமையில் நாம் வெற்றி பெறுவோம். இந்த பருவத்தை பாழ்படுத்தினால் துன்யாவும் பாழாகி போகும், நாளை மறுமையும் நாசமாகி போகும். எனவேதான் தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை இளைஞர்கள் பெண்கள் நலனில் அக்கறை கொண்டு தொடர்ந்து இளைஞர்களுக்கான மஜ்லிஸ்களை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்ற அடிப்படையில் ஈரோடு மண்டல ஜமாஅத்துல் உலமா சபை கடந்த ஆறு மாதங்களாக பல்வேறு இளைஞர் நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் நடத்த இருக்கிறோம். நம்முடைய கடமை நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களை எல்லாம் இது போன்ற நிகழ்ச்சிக்கு அனுப்பி வைத்து நம்முடைய இளைஞர்களை, நம் குடும்பத்திற்கு ஒரு இளைஞர்களை சிறந்த இளைஞர்களாக ஷாபுன் நஷாஃபி இபாதத்தில்லா என்ற நபிகள் பெருமான் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அரசுடைய நிலை நிற்கக்கூடிய இளைஞர்களாக, அரசுடைய நிலையில் நிற்கக்கூடிய இளைஞர்கள், நம்முடைய இளைஞர்களை உருவாக்குவதற்கு நாம் முயற்சிகள் செய்ய வேண்டும் செய்ய வேண்டும். இது போன்ற நிகழ்ச்சிகள் அதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கூறி மீண்டும் ஒரு முறை மேடையில் இருப்பவர்களையும் எனக்கு முன்னால் இருக்கக்கூடிய அனைத்து ஆண்டோர்களையும் சான்றோர்களையும் வருக வருக, உங்கள் வரவு மக்பூலாகுக, நல்வரவாகுக, பர்ஹபன் பிக்கும் அஹ்லம் வசஹலா என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி நிறைவுபடுத்துகிறேன். வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.